என் ராசிக்கு நீங்க சொன்னது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் புலம்புறாங்க. என்ன காரணம்?
கிரக பயிற்சி அப்படிங்கிறது ராசிக்கு உண்டானது. இந்த ராசிக்கு இந்த கிரகம் இங்கே இருந்தது அப்படின்னா நல்லது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஒரு ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்தால் நல்லது, நான்காம் இடத்துல குரு இருந்தால் நல்லது, ஐந்தாம் இடத்துல குரு இருந்தால் நல்லது, ஏழு ஒன்பது பதினொன்றில் குரு இருந்தால் நல்லது, எட்டு ஆறில் மூணில் குரு இருந்தால் கெட்டதுங்கிற விஷயத்தை ராசிப்படி சொல்லியிருக்குது. ஆனால் ஜாதகப்படி உங்கள் குரு பிறந்த ஜாதகத்தில் இதே குருபகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அது நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா கெட்ட காலங்களில் கூட நட்டமில்லாத நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறத உண்மை. இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் புரியாமல் தான் சில பேர் பொத்தாம் பொதுவாக நீங்கள் நல்லது சொன்னீங்க நல்லது நடக்கலை அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் கெட்டது சொன்னீங்க எனக்கு பெரிய கெட்டது வரல அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. அதாவது சாஸ்திரம் என்றைக்குமே பொய்யானது கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகமும் உங்களுக்கு பொய்யாக இருந்துகிட்டு இருக்காது.